Sarvam Media அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா மீன். என்ன சார் மீன்லாம் சொல்கிறீங்க? மீன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு பல்வேறு வகையிலே உதாரணமாக திகழக்கூடிய ஒரு உயிரினமாகும். மீன் எதில் வாழும்? தண்ணியில் தான் வாழும். அப்படி தண்ணியிலே வாழக்கூடிய ஒரு மீன் தண்ணியிடம் கோபித்துக் கொள்கிறது, சண்டையிட்டுக் கொள்கிறது என்று சொன்னால் என்ன நடக்கும்? அதுக்கு கஷ்டம் இல்லையா? அதுபோல் இந்த மண்ணிலே வாழக்கூடிய ஒவ்வொருவரும் இன்னைக்கு என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, எனக்கு கஷ்டம் சார், இந்த இறைவன் என்னை பாடாப்படுத்துகிறான் சார், நான் பிறந்த நேரமே சரியில்லை சார், வாழ்க்கையில் எனக்கு எதுவுமே நல்லது நடக்கலை சார், நான் தொட்டது தொடங்கலை சார், வச்சது விளங்கலை சார், நான் ராசி இல்லாத ராசா சார், இறைவன் எனக்கு பலி எடுத்துட்டான் சார், இந்த ஜென்மத்தை கொடுத்து இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்குரிய எல்லா கஷ்டத்தையும் என்கிட்டயே கொடுத்துட்டான் சார், என்ன மாதிரி கஷ்டப்படக்கூடிய ஒரு மனிதன் யாருமே கிடையாது சார், என் கஷ்டத்தை போல் வேறு யாருக்கும், என்னுடைய எதிரிக்கு கூட எதுவும் வரக்கூடாது சார். இப்படி தான் இன்றைக்கு பல பேர் இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எப்படி அந்த மீன் கொஞ்சம் கண்ணை திறந்து பார்த்து அந்த தண்ணியிலே இருக்கக்கூடிய அதுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் இறைவன் கொடுத்துருக்கிறத பார்த்துச்சுன்னா அந்த மீன் சந்தோஷமாக இருந்திருக்கும், கஷ்டப்படாமல் நஷ்டப்படாமல் இருந்திருக்கும். அதுபோல் மனிதர்களாகிய நாம், மனிதர்கள் மட்டுமல்லங்க, இறைவன் படைத்த அனைத்து உயிரினங்களுக்கும், அது செடி கொடிகளாக இருக்கலாம், புழு பூச்சியாக இருக்கலாம், வண்டாக இருக்கலாம், பாம்பாக இருக்கலாம், பறவையாக இருக்கலாம், எந்த ஒரு விலங்கு உயிரினமாக இருந்தாலும் சரி, அவன் அந்த உயிரினத்திற்கு தேவையான அனைத்தையும் படைத்து விட்டுத்தான் நம்மை படைக்கின்றான். நல்லா புரிஞ்சுக்கங்க. தாயின் மடியில் பாலை வைத்தது யார்? இறைவன் தானே. அது இயற்கையாக இருக்கிறது. நாம் வருவதற்கு முன்னாலேயே, இந்த மண்ணிலே பிறப்பதற்கு முன்னாலேயே நமக்கு தேவையான அனைத்து உணவுகளையும் படைத்து விட்டான். நாம் தான் அதை தேடி செல்ல வேண்டும். நம் கண்களை திறந்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வசதிகளையும் நாம் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய தன்மையை நமக்கு நாமே வளர்த்து கொள்ள வேண்டும்.
நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும். ஆகினாலே நண்பர்களே, கண்களை திறந்து பாருங்கள், கண்களை திறந்து தேடுங்கள். தேட தேட தெவிட்டாத இன்பம் உங்களுக்கு கிடைக்கும். ஆகையினால் இந்த உலகம் பரந்து விரிந்த விஷயத்தை பரம்பொருள் நமக்கு அளித்திருக்கிறது. அதை பயன்படுத்தி நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக வாழ்வோம், மகிழ்ச்சியாக வாழ்வோம். ஒரு நொடி பொழுது கூட துக்கத்தை உங்களுள் அனுமதிக்காதீர்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.